ரசவாதம் செய்த படலம் அப்படின்னு, திருப்பூவனம் திருப்பூவனம் அப்படின்னு பாண்டி நாட்டில் ஒரு சிவத்தலம். நமது மயிலை பக்த ஜனசபையோட ஆண்டு விழாவில் 30ஆம் தேதி கடைசி நாள் அன்னைக்கு அன்னதானம் நடக்கும், மகேஸ்வர பூஜை நடக்கும். அதில் வார வாரம் இஞ்சுவர்த்தி எடுத்து தான் அந்த அன்னதானத்தை வெகு சிறப்பாக பண்ணிட்டு வரா. அதுக்கு தட்டு அதுக்கு இப்போது அந்த தட்டு எடுத்துன்னு வருவா. அதில் யார் யார் அன்னதானத்தில் பங்கெடுத்துக்க முடியுமோ சேர்த்துக்கலாம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த திருப்பூவனம் அப்படிங்கிற திருத்தலம், அங்கே சிவபெருமான் இருக்கார். வைகை ஆத்தங்கரையில் அது இருக்குது. அந்த ஊரில் அதோட ஊரெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்கிறார். அப்படி இருக்கிறதே அந்த ஊரில் ஒரு பொன்னையாள் அப்படின்னு ஒரு விலைமாது தேவதாசி அப்படின்னு சொல்லக்கூடியவா. இவ என்ன பண்ணார், ருத்ரகணிகர் ருத்ரகணிகர் அப்படின்னு அவளுக்கு பேர். இவ என்ன அப்படின்னா அவ்வளவு அழகாக இருக்கா. அப்படி இருக்கிறவளுக்கு என்ன ஒரு சிறப்புன்னா சிவபெருமான்ட்ட அப்படி ஒரு பக்தி. எல்லா தேவதாசிகளுமே அப்படி தான் இருந்திருக்கா. ஏன்னா அவர்கள் தேவதாசிகள் அப்படின்னா யாருக்கு அடிமையாக இருந்தான்னு அவளுக்குன்னு ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலில் நாட்டியம் ஆடுறது, பாடுறது, தங்களோட கலையை முழுக்களும் சிவபெருமானுக்கு இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறது தான் அவளோட வேலை, ஆயுசு முழுக்களும். அப்படிதான் ஒரு உயர்ந்த பிறவியாக தான் இருந்திருக்கா. அதுக்கு ஏத்தாப்புல இவ இருந்துருக்கா. அப்படி இருக்கிறதே சிவபெருமானுக்கு உண்டான அந்த பக்தியில் தான் வீட்டில் பூஜை பண்ணுறது. அந்த பூஜையிலேயே என்னென்ன இருக்கிறதுலையே தவத்திலேயே சிறந்தது சிவபெருமானை வழிபடுறது. அந்த அதுலேயும் சிறந்தது என்னென்ன அவருக்கு பூஜை பண்ணுறது. அதுலேயும் சிறந்தது என்னென்ன சிவன் அடியார்களுக்கு அன்னதானம் பண்ணுறது. மாகேஸ்வர பூஜை அப்படின்னே பேர். அந்த அன்னதானம், அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கிறது மாகேஸ்வர பூஜை, மாகேஸ்வர பூஜை அப்படின்னே சொல்லுவாள். அப்படி மாகேஸ்வர பூஜை பண்ணுறது அப்படின்னு இந்த அம்மா என்ன பண்ணுறா, இவ பாடுறா ஆடுறா எல்லாம் பண்ணுறா இல்லையா, அதுக்கு அவாவா காணிக்கை எல்லாம் கொடுக்குறாளே, இந்த வர பொருளை முழுக்களும் இவ என்ன பண்ணுறான்னு இந்த அன்னதானத்துக்கே செலவழிக்கிறா.
வீட்டில் நூற்றுக்கணக்கில் எப்போ பாரு யாரானும் வந்து சிவனடியார்கள்லாம் வந்து சாப்பிட்டுனே இருப்பா. அவளுக்கு சாப்பாடு போகிறது அப்படின்னா ஏதோ பேக்கடு ஃபுட்டு இல்லை, அறுசுவை உணவு. எப்படியெல்லாம் சாதம் போட்டான்னு இவர் வர்ணிச்சிருக்கார். என்னென்னலாம் எவ்வளவு அறுசுவையோடு எப்படியெல்லாம் இந்த பொன்னையாள் சிவனடியார்களுக்கு அமுது செய்விச்சா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வர்ணிக்கிறார். இப்படி எல்லாம் பல விதத்தில் இவ தொண்டு பண்ணின்னு இருக்கா. தொண்டு பண்ணின்னு இருக்கிறவளுக்கு பார்த்தார் சிவபெருமான், இவளோட பெருமை உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னுட்டு அவளுக்கு மனசில் ஒரு ஆசை வராப்பில் பண்ணினாராம். இது ரொம்ப அழகாக இருக்குது அந்த திருவிளையாடல் புராணத்தில். ஏன்னர் அவளுக்கு வேற ஒரு ஆசையுமே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு வேற எந்த ஆசையும் இல்லாத எதை வந்தாலும் சிவனடியார்களுக்கு செலவழிக்கணுங்கிற ஒரே ஆசை தான். தனக்கு பண்ணிக்கணும், அத்தை பண்ணிக்கணும், இத்தை பண்ணிக்கணும், எதை பற்றியும் அவளுக்கு கவலை இல்லை. இப்படி பண்ணின்னு இருக்கா. அதனால இவளோட பெருமையை தெரியணுங்கிறதுக்காக அவளுக்கு மனசில் ஒரு ஆசை வராப்புல இவர் விளையாடினாராம். என்ன ஆசை வந்ததுன்னு, தன்னோட இஷ்ட தெய்வமான சுந்தரேச பெருமானோட திருவுருவச் சிலையை பொன்னால் பண்ணி நம்ம வீட்டில் வச்சுன்னு பூஜை பண்ணணும் அப்படின்னு, பொன்னால் வச்சுன்னு பூஜை பண்ணணும் அப்படின்னு. இதை பார்த்தா கருக்கட்டல் கருக்கட்டல் அப்படின்னு சொல்லுவாள். ஒரு சிலை வடிக்கிறதுக்கு முன்னால் அதை மாடலில் மெழுகில் பண்ணுறது, மெழுகில் பண்ணி அதுக்கப்புறம் அதை அச்சு எடுத்து அதில் உலோகத்தை வார்த்து ஊற்றி நம்ம எப்படி மெழுகில் இருக்கோ அதே மாதிரியே உலோகத்தில் வந்துடும். அப்படி பண்ணுறதுக்கு பேர், இந்த மெழுகு சிலை பண்ணுறதுக்கு பேர் அது கருக்கட்டல் கருக்கட்டல் அப்படின்னு பேர். எப்படி ஒரு குழந்தையாக வரத்துக்கு முன்னால் தாயார் வயிற்றுல கருவில் வந்து அப்புறம் ஒரு உருவமாக குழந்தையாக வெளியில் வருதோ அது மாதிரி இது நம்ம திருமயிலை உள்ளுக்குள்ளே எழுந்தருளிருக்கிற பெரியவாளோட மூலஸ்தான கல்லால் இருக்கிற விக்கிரகத்துக்கே அந்த முன்னால் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைபரில் பெரியவா விக்கிரகம் பண்ணி வச்சிருக்கு. அது கருகட்டினது தான். ஸ்தபதி என்ன பண்ணார், முதல்ல இதை ஃபைபரில் பண்ணி இதை வச்சுன்னு தான் மாடலாக வச்சுட்டு இதை அச்செடுத்து அப்புறம் பண்ணித்து பஞ்சலோக விக்கிரகமாக இருக்கட்டும் அதுக்கு தனியாக ஒரு மாடல் பண்ணி இதெல்லாம் பண்ணோம். இது இன்ன வரைக்கும் அப்படி தான் ஸ்தபதிகள்லாம் பண்ணிட்டு வர வழக்கம். அதை மாதிரி இந்த பொன்னையாள் என்ன பண்ணினா மெழுகுல பிரமாதமாக சுந்தரேச பெருமானோட திருவுருவத்தை பண்ணி வச்சுட்டுருக்கா. ஆனால் அதை இன்னுமே வார்ப்பு எடுத்து இனிமே உலோகத்தினால எல்லாம் பண்ணி அதுவும் இவளுக்கு பொன்னால் பண்ணணும்னு வேற ஆசை, தங்க விக்கிரகமாக பண்ணணும் அப்படின்னு. அது பண்ணணுங்கிறதுக்காக காத்துருந்தா இவ தனம் அடியார்களுக்கெல்லாம் வரதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு இந்த அன்னம் பாலிக்கிறது, சிவ பூஜைக்கு போகிறது, இப்படியே செலவழிக்கிறதுனால இவள்கிட்ட இந்த விக்கிரகம் பண்ணுறதுக்கு பொன்னா பொருளாக சேர்க்கறதுக்கு முடியாத போகிறது, காலம் தள்ளிண்டே வருது. அதனால் இவளுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது.
இது எத்தனை நாளைக்கு நான் அந்த மெழுகு கரு கட்டினதை வச்சுட்டே நான் உன்னை பார்க்கறது, எனக்கு உன்னோட எனக்கு வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு நகை பண்ணிக்கணும் அதை பண்ணிக்கலாம் எனக்கு ஆசை இல்லை, ஒன்றை பொன்னால் தங்க விக்கிரகம் பண்ணி வச்சுட்டு அதை பார்த்து பார்த்து ஆனந்தப்படணும் பூஜை பண்ணணும்னு தானே ஆசைப்படுறேன், அதுக்கு எனக்கு உண்டான வசதி கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னுட்டு என்ன பண்ணால் சோமசுந்தர பெருமான்ட்ட அழறா. அப்போ சொல்கிறா, குலபூஷண பாண்டியனுக்கு எடுக்க எடுக்க கிடையாத பொற்கிழியெல்லாம் கொடுத்தையே, இதே பாண்டி நாட்டில் ராஜாவுக்கு குலபூஷணனுக்கு பாண்டி நாட்டில் பஞ்சம் வரத்தே எத்தனை எடுத்தாலும் குறையாத இருக்கிறாப்புல பொற்குழியெல்லாம் கொடுத்து அருள் பண்ணின சிவபெருமான் தானே நீ, அதே மாதிரி எனக்கும் வேற ஒன்றுத்துக்கு வேண்டாம், உன்னோட இந்த திருவுருவம் பண்ணுறதுக்கு வேணுங்கிற எனக்கு வசதி கிடைச்சா போதும், அதுக்கு ஒரு அருள் செய்யக்கூடாதுன்னு அழுதா. இப்படி ரொம்ப நாள் இவளை வாழ விட்டுட்டார் இல்லையா, இவ அழுதோன்னே இவருக்கு பார்த்தார், ஒரு சித்தர் வடிவத்தை எடுத்துட்டார். நேர பொன்னையா வீட்டுக்கு வந்தார். இங்கே தான் தினம் நூற்றுக்கணக்கான சிவனடியார்களுக்கு சாப்பாடு நடந்துருக்கா மாகேஸ்வர பூஜை. இவர் ஒரு பெரிய சிவ பக்தர் மாதிரி சித்தர் வேடத்தை வச்சுட்டு வாசலில் வந்து நிற்கிறார். வாசலில் வந்து நின்னா இந்த பொன்னையா வீட்டு வேலைக்காரி எல்லாம் பார்த்தா, இவரே ஒரு வந்திருக்கார் சிவனடியார்னா இது எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, பார்த்தாலே அந்த தேஜஸ் என்னமோ தெரியல, இது சாதாரண ஆள் மாதிரி அவளுக்கு தெரியல. ஆனால் வந்தவரானா சாப்பிட வந்தாக்க நேர எல்லாரும் உள்ளவரா சாப்பிட்றா இலைய போடுறோம், இவர் நேரம் உள்ளே வந்து உட்கார வேண்டியதானே, இவர் எதுக்கு ஒதுங்கி ஓரமாக நின்றுட்டுருக்கார் அப்படின்ட்டு இந்த வேலைக்காரிகள்லாம் என்ன பண்ணினா வந்து கூப்பிட்டா, சாமி நீங்கள் சாப்பிட தானே வந்திருக்கீங்க, சிவனடியாராக பார்க்கறதுக்கு இருக்கீங்க, உள்ளே வர வேண்டியதானேன்னு. இவர் ஒன்றும் பதில் சொல்லலை. இப்படி பல பேர் வந்து வந்து சாப்பிட்டு போகிறா. இவர் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இவாளுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. திருப்பி வந்து கேட்டா, நாங்களும் அப்பையிலேருந்து பார்த்துன்னு இருக்கோம், நேரமும் ஆறுது, உங்களுக்கு பசியாக இருக்கும், இங்கே சாப்பிட வந்திருப்பேன், வந்தால் உள்ளுக்குள்ளே சாப்பிட வேண்டியதானே, ஏன் இங்கேயே நிற்கிறேன், உள்ளே வாங்கோளேன். உடனே இவர் என்ன சொன்னார், நான் உள்ளே வர்றது இருக்கட்டும், உங்களோட எஜமானியான பொன்னையாவை அவளை முதல்ல வெளியில் வர சொல்லும், அவளை இங்கே வர சொல்லும். உடனே இவாள்லாம் போனால் யாரோ ஒரு வந்திருக்கார், ஆனால் அவர் சாப்பிட கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறார், ரொம்ப நேரமாக நின்றுருக்கார். இப்போ கேட்டால் உங்களை பார்க்கணுங்கிற, நீங்கள் வாங்கோன்னு. உடனே பொன்னையா பார்த்தா, என்னம்மா சிவனடியார் வேஷத்தில் இருக்காருங்கிற, நீங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து சொல்கிற அப்படின்ட்டு உடனே அவள் ஓடி வந்தா. ஓடி வந்தவோ இவரை பார்த்தாலோ இல்லையோ என்னமோ மனசு அப்படியே ஆனந்தப்படுறது. ஏன்னா நம்ம இது மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே கிடையாது இந்த மதுரை மாநகரத்தில், இப்படி ஒரு இருக்கார்.
அப்படின்ட்டு என்ன பண்ணே தெரியல. உடனே அதுக்கு உண்டான முறைப்படி விருந்தோம்பலுக்கு உண்டானபடி அர்க்கியம் பாத்தியம் எல்லாம் கொடுத்து அவர் உபச்சாரம் பண்ணி, நீங்கள் உள்ள எழுந்தருளி சாப்பிட்டாக்கே எனக்கு பெரிய பாக்கியமாக இருக்கும், நீங்கள் வரணுமே. உடனே அவர் சொன்ன, நான் சாப்பிட வர்றது இருக்கட்டும், நான் உன்னை பார்க்கணுன்னு தான் நினச்சேன், நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்க மாட்டேன்னு. என்ன கேளுங்கன்னு. நீ இவ்வளவு அழகாக இருக்க, ஆனால் ஏன் உடம்பு ஒல்லியாக இருக்க, மெலிஞ்சு போயிருக்கன்னு. இவளுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன அது, ஒரு சிவனடியார் வந்து நான் ஒல்லியாக இருந்தா என்ன குண்டாக இருந்தா என்ன, இவர் சாப்பிட வந்தார் மரியாதையை சாப்பிட்டு போக வேண்டியதான்னு பார்த்தா. ஆனால் அவரை இப்படி கேட்குறாரே வழிய இவளுக்கு தோன்றுறது. ஆனால் மனசு உடனே சொல்கிறது, ச்சே இவரை போய் தப்பாக நினைக்கலாமா, எப்படி இருக்கார் பாரு, சிவப்பழமாக இருக்காருன்னு. சிவம் என்ன பழமாக வந்திருக்கு. உடனே இல்லை இல்லை, உனக்கு ஏதோ மனசில் ஏதோ குறை இருக்குது, அதனால தான் உன் உடம்பு காமிக்கிறது வாட்டமாக இருக்குது, அதனால் என்னன்னு சொல்லு அப்படின்னு. உடனே இவ்வளவு அவர் கேட்டோன்னு சொன்னால், எனக்கு வேற ஒன்றும் இல்லை சாமி. இவர் கேட்குறார், இத்தனை பேர் வரா வீட்டுக்கு, இத்தனை பேர் சாப்பிட்றா, இவ்வளவு நல்ல காரியம் நடந்துட்டுருக்கு, அப்புறம் உனக்கு என்ன குறை? ஒரே குறை தான், என்னோட அந்த தெய்வமான குலதெய்வமான இந்த சுந்தரேச பெருமான அழகாக தங்கத்தால் பண்ணி தங்க விக்கிரகம் பண்ணி வச்சுன்னு பூஜை பண்ணணும்னு அந்த அழகை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தான் எனக்கு ஒரு கரு கட்டி மெழுகில் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் பல நாள் ஆயிடுத்து, அதை எனக்கு விக்கிரகமாக பண்ண முடியாத இருக்குது, அதுக்கு உண்டான வசதி கிடைக்கல, பொருள் கிடைக்கல, இதுதான் எனக்கு இருக்கிற ஒரே மனக்குறைன்னு, எனக்கு வேற ஒரு குறையும் கிடையாது, இது ஒன்று தான் குறை அப்படின்னா. உடனே அவர் சொன்னார், நீ என்ன பண்ணு, ஆச்சரியமாக இருக்குது, ஒரு பெண்ணாக பிறந்திருக்கு, அதுவும் ஒரு இந்த குலத்தில் பிறந்த நீ, உனக்கு பொதுவாக எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஆசை எதுவும் இல்லாத தலகீழ இருக்குது. அவளுக்கு இருக்க வேண்டிய ஆசையெல்லாம் இல்லாதோட இல்லை, அவளுக்கு ஆசையே எதெல்லாம் வராதோ அதெல்லாம் வேற உனக்கு வந்திருக்கு. இப்படி ஆச்சரியமாக இருக்குது. நீனோ உன்னோட இந்த இளமையாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், இல்லை உங்ககிட்ட இருக்கிற இதனால் வரக்கூடிய பொண்ணாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், இது எதுவும் நிரந்தரம் இல்லை, சாஸ்வதம் இல்லைங்கிறத நன்னா தெளிஞ்சிருக்க, அதனால தான் உனக்கு அந்த ஆசை வரல.
அதுக்கு மேலே இப்படி சிவத்தொண்டு புரியிற ஒன்னே தர்மம் இதுதான் நிலைச்சு நிற்கும் அப்படின்னு உனக்கு மனசில் நன்னா தெளிவாக தெரியறது. அதனால தான் நீ தினம் இத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இத்தனை பண்ணிட்டு இருக்க. நீ நினச்சேன்னாக்க இவாளுக்கு சாப்பாடு போகிறதெல்லாம் நிறுத்தினாலே போரும், உனக்கு வேணுங்கிற பொன் கிடச்சிடும், பொருள் கிடச்சிரும். ஆனால் உன்னால் அதை விட முடியல, அதுக்கும் மீறி இல்லையேன்னு தான் உனக்கு குறை இருக்கே வழிய, தன்னோட ஆசை நிறைவேறணுங்கிறதுக்காக நீ நடந்துட்டு இருக்கிற தர்மத்தை நிறுத்தணும்னு உனக்கு தோணலை பாரேன் அப்படின்னு இவர் இவளை இத்தனையெல்லாம் சொன்னால் அவளுக்கு ஆச்சரியம், எதுவோ நம்மள்ட்ட இப்படியெல்லாம் குணம் இருக்கோ, அதனால தான் வந்தவர் ஏன் இப்படி இழைச்சி போயிருக்குன்னு கேட்டிருக்கார். அண்ணே சொன்னார், இருக்கிறதுலே சிவ புண்ணியம்தான் சிறந்ததுன்னு தெரியுது, அந்த சிவ தர்மத்திலேயே சிவபூஜை சிறந்தது, அதுலேயே சிவன் அடியார்களை கொண்டாடுறது தான் உனக்கு அவளுக்கு பணிவிடை செய்யறது, அவளுக்கு உபச்சாரம் பண்ணுறது தான் உனக்கு பெருசாக தெரியுது, அதனால இந்த மாகேஸ்வர பூஜையெல்லாம் செஞ்சுன்னு இருக்க அப்படின்னு. அதனால் உனக்கு இந்த உலகத்தில் இங்கே இம்மையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தில் உனக்கு துளிக்கூட ஆசை இல்லை, லட்சியம் இல்லை, இது எல்லாத்துக்கும் மேலே சாஸ்வதமான பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய அதில் தான் உனக்கு ஆசை இருக்குன்னு இதுலேருந்து தெரிஞ்சு கொடுத்தோ அப்படின்னுட்டு, அதனால இப்போ உனக்கு நான் வந்து ஒன்று சொல்லித்தரணும்னு நினச்சின்னு இருக்கேன்னு, இப்போ நான் இங்கே ஒரு காரியம் பண்ணி காமிக்க போகிறேன் உனக்குன்னு. உடனே அந்த அம்மா என்ன பண்ண போறேன்னு, உனக்கு என்ன வேணும், நீ நினைக்கிற சாமிக்கு விக்கிரகமாக பண்ணுறதுக்கு தங்கம் வேணும் அவ்வளவுதானே அப்படின்னு. அதுதான் அப்படின்னு. உடனே என்ன பண்ணார், உங்கள் வீட்டில் ஏதான ஈய பாத்திரம் பித்தளை பாத்திரம்லாம் இருக்கா, இருந்தால் எடுத்துன்னு வான்னு. உடனே ஏதோ பழைய ரெண்டு அண்டாங்குண்டா எல்லாத்தையும் கொண்டு வச்சா எல்லாத்தையும் எடுத்துன்னு வா அப்படின்னு. உடனே இவர் என்ன பண்ணினார், சிரிச்சுண்டே அது முன்னால் வச்ச பாத்திரத்தெல்லாம் இப்படி என்னமோ பண்ணினார். பண்ணினாரோ இல்லையோ எல்லாம் தங்க மாதிரி ஆயிடுத்து. இவளுக்கு தூக்கி வாரிப்பட்டது, என்ன அது ஏதோ சாப்பிட வந்திருக்காளாக்குன்னு நினச்சேன். உடனே திரும்பி பார்த்தா பழையபடி வெங்கல பானையாக இருக்குது. உடனே இவள்கிட்ட சொன்னார், நீ ஒன்று பண்ணு, நீ இன்னைக்கு ராத்திரி இந்த உங்ககிட்ட என்னென்ன பாத்திரம் வீட்டில் ஓட்ட உடசல் எல்லாம் இருக்கோ, பித்தளை செம்பு எல்லாத்தையும் எடுத்துக்கோ, வீட்டுக்கு போ, உள்ளுக்குள்ளே போய் நெருப்பு மூட்டி இந்த நெருப்பில் எல்லாத்தையும் போடுன்னு. இவ கேட்டால் போட்டால் போட்டுட்டு பாருன்னு. போட்டு பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும்.
உனக்கு வேணுங்கிறது கிடைக்கும் அப்படின்னார். இப்படி சொல்லிட்டு என்ன பண்ணார் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே இவளுக்கு சந்தேகம் வந்துடுத்து, யாரோ ஒரு ஆள் வரார், வந்து என்னெல்லாமோ பேசிட்டு உடனே உங்கள்கிட்ட இருக்கிற பாத்திரம் மண்டத்தெல்லாம் தூக்கி ராத்திரி நெருப்பில் போடுன்னா அது இருக்கிற வெங்கல பானை இல்லாமல் போயிடுத்துன்னா நாளைக்கு சமையலுக்கு என்ன பண்ணுறது? இவரை நம்பாவும் முடியல, நம்பாதையும் இருக்கிறதுக்கும் முடியல. அதனால் என்ன பண்ணால், நான் ராத்திரி எல்லாத்தையும் என்கிட்ட பழம்பாத்திரத்தெல்லாம் போடுறேன், ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்ன, நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் ராத்திரி மட்டும் இந்த வீட்டில் தங்கணும்னா, இல்லைன்னா கையோடு பிடிச்சிடலாமே. அதனால் நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கேன்னு தெரில, இன்றைக்கி ஒரு நாள் ராத்திரி இந்த வீட்டில் இருங்கோளேன்னு இருந்துட்டு போகணும் அப்படின்னா, என்ன விடியறதுக்குள்ளேயே நீங்கள் போயிடலான்னா. இது சொன்னோன்னே என்ன பண்ண, வந்தவர் சொன்னாராம், இல்லை இல்லை என் ஆம்டையாளை பிரிஞ்சு ஒரு நாள் ராத்திரி கூட என்னால் இருக்க முடியாது, இல்லைன்னா அவள் அவ்வளவுதான், உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவோம், அதனால் அவளை பிரிஞ்சு என்னால் ஒரு நாளும் இருக்க முடியாதுமா, தங்க முடியாது, ரா தங்க முடியாதுன்னு. உடனே பார்த்தா அப்படி ஒரு அந்யோன்ய கூடிய மனைவி எந்த ஊர் உங்களுக்குன்னா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்க யாருன்னார். வந்து ஒன்று மதுரைக்காரம்மான்னு, மதுரை தான் எனக்கு. அட இந்த ஊர் தானா உங்களுக்கு அப்படின்னு இப்படி சொல்லிகிட்டே இருந்தால் தடார்னு மறைஞ்சு போயிட்டு அவ்வளோதான். பார்த்தார், இதுக்கு மேலே இருந்தாக்கா இவ அவ்வளோதான், பக்த சிவசோபன் பக்திக்கு அடிமை, இவ கட்டி போட்டுருவோம், அப்புறம் அங்கே மீனாட்சிகிட்ட யார் பதில் சொல்கிறது அப்படின்னு. ஆனால் அடுத்த நிமிஷம் இவர் அந்த தியானமாயிட்டார், மறைஞ்சு போயிட்டார். இவர் மறைஞ்சோடனே இவளுக்கு பார்த்தா பொன்னை அழுகு, ஐயோ இத்தனை நேரம் நம்ம சாமியா வந்து இத்தனை விளையாட்டு விளையாடி இருக்கு. உடனே அழுதா, என்னோட ஒரு ஆசையை தீர்த்து வைக்கணுங்கிறதுக்காக நீ இத்தனை நேரம் இப்படி ஒரு மாறு வேஷத்தில் வந்து என்னோட இத்தனை நேரம் உட்காந்து பேசி இத்தனை கேள்வி கேட்டு பதில் சொல்லி எத்தனை நடந்திருக்கு. ஒரு கடவுள் பகவான் நேரம் வந்திருக்காருன்னா ஒரு நிமிஷத்தில் காரியம் முடியாதோ இத்தனாச்சு. உடனே என்ன பண்ணா, என்ன நீன்னா வந்து சொல்லியிருக்க அப்படின்ட்டு உடனே நெருப்பை மூட்டினா ராத்திரி எல்லாத்தையும் தூக்கி போட்டால் என்ன எல்லாம் கோல்டு பாராக வந்துடுத்து. ஆற்றுல இருந்த ஓட்டை உடசல் பித்தளை என்ன அத்தனையும் தங்க பாலமாக வெளியில் வந்தது.
பார்த்தா சந்தோஷப்பட்டா. உடனே சிற்பிகள்கிட்ட கூப்பிட்டா, இந்த மெழுகில் பண்ணி வச்சிருக்கிற சுந்தரேச பெருமானுக்கு தங்கத்தால் விக்கிரகம் வாக்க சொன்னா. வாத்து வந்தது தங்க விக்கிரகம். அதை பார்த்தோன்னே இவளுக்கு எப்படி இருந்ததான்னு அப்படியே குழந்தை வேணும் குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு ஏங்கி தவிச்ச அம்மாவுக்கு ஒரு தங்க விக்கிரகமாக புள்ள குழந்தை பிறந்தா அதை பார்த்தோன்னே எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அதனால் என்ன பண்ணினா அப்படின்னு போயிட்டு, ஐயோ இவ்வளவு அழகாக இருக்கேன்னு போய் கன்னத்தை பிடிச்சி வச்சா. தன்னோட ஆசைக்கு இப்படி வந்துடுத்தேன்னு. அதனால என்ன ஆயிட்டான்னார், இவளோட நகை கீரெல்லாம் கன்னத்தில் விழுந்துடுத்தான் அதுக்கு விக்கிரகத்துக்கு. இவர் பண்ணினார், இவ கையில் உள்ள நகைக்குறியெல்லாம் இவருக்கு பட்டுது அப்படின்னு. ஏகாம்பரேஸ்வரை பற்றி சொல்கிறதே சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறார், வெள்ளம் காட்டி வெருட்டி அப்படின்னு. இவோ மண்ணில் கம்பா நதிக்கரையில் மண்ணில் லிங்கத்தை பிடிச்சி வச்சு ஏகாம்பரேஸ்வரர் பூஜை பண்ணினா பார்த்தார் சிவபெருமான். இவளை எப்படி இருக்குது இவளோட பக்திங்கிறத பார்க்கணுங்கிறதுக்காக கம்பா நதியில் வெள்ளம் வந்து இந்த மண்ணு லிங்கத்தை அடிச்சுன்னு போகிறாப்புல ஒரு வெள்ளப்பெருக்கு வந்துதான். இவ என்ன பண்ணான்னா, ஐயோ என் சாமி போய்டுன்னு எருக்கி கட்டிண்டாளாம். அப்படி கட்டிண்டு விரட்டி பட்டினோன்னு என்ன, இவ கையில் வளையல் போட்டுருக்கா இல்லையா, அந்த வளையல்லாம் அப்படியே தழும்பு ஒட்டின்னு கொடுத்து அச்சு விழுந்துடுத்து. இன்றைக்கி ஏகாம்பரேஸ்வருக்கு அம்பாளோட வளையல் தழும்போடு தான் இருக்கார் சுந்தரமூர்த்தி சுவாமீஸ்வரர். அவள் இனிமே பூஜை பண்ண அம்பாள் வந்து கம்பா நதிக்கரையில் பூஜை பண்ண, நீ என்ன பண்ண, வெள்ளம் காட்டி வெருட்டி அப்படின்னு அவளை சும்மா வெள்ளத்தில் அடிச்சுன்னு போகிறாப்புல பயமுறுத்தி நீ எதுக்காகன்னார், கள்ளக்கம்பனை திருட்டு பயலேங்கிறார். என்னென்ன அவள் கட்டிக்கணும்னு ஆசையாக இருந்து அதுக்காக இப்படி இல்லாமல் பண்ணியங்கிறார். அம்பாள் ஒன்று ஆலிங்கனம் பண்ணிக்கணும்னு ஆசை, அதுக்காக நீ என்ன பண்ணன்னார். இப்படி வெள்ளங்கள்லாம் காட்டின்னு மிரட்டினோன்னு அவளும் பாவம் சாது, அதனால் ஐயோ எங்கேயானு பேட போகிறாரு நம்ம சாமின்னு எருக்கி கட்டின்டா. அப்படி கட்டின்டா அந்த வளையல் தழும்பு முதற்கொண்டு இருக்கிறாப்புல பண்ணி, நீ மட்டும் அடியார்களை யாரானும் ஒன்றா ஆலிங்கனம் பண்ணிக்கணும்னு நினச்சி நீ நினச்சிட்டீன்னா இப்படி இல்லாமல் பண்ணுற. அதை மாதிரி பொன்னையாளுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினச்சார். இவர் வந்தார். இனிமேல் இரும்பு பித்தளை எல்லாம் ரசவாதம்னு பேர். அதாவது இதனால் ஒரு நாள் ஒரு வேல்யூ இல்லாத இருக்கிறத உடனே நல்லதாக பெரிய உசந்த ஒரு விஷயமாக மாற்றி விடுறது.
அப்படி பண்ணி இந்த பொன்னையாவோட ஆசையை தீர்த்து, ஏன்னா அவளோட தங்கமான மனசு, அந்த தங்க மனசு எதனால் வந்துன்னு உங்ககிட்ட இருக்கிற பக்தியினால் வந்தது. உங்ககிட்ட வச்ச காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. ஞானசம்பந்தர் சொல்றாரு, எப்படி பக்தி பண்ணுன்னா அப்படியே சாமியை பார்த்தா அப்படியே காதலாகி கசிந்து அப்படியே மனசு உருகி கண்ணில் தார தாரையாக தண்ணி கொட்டணுமா. மனசு கரைஞ்சாதான் கண்ணில் தண்ணி வரும். அப்படின்னா பக்தி பண்ணுங்கிற. அப்படி ஒரு பக்தி தான் இந்த பொன்னையாங்கிற பக்தை பண்ணியிருக்கா. அதனால அவளோட தங்க மனசுக்கு ஏத்தாப்புல தங்க விக்கிரகமாக இவரும் அருள் செய்யறதுக்கு ரசவாதம் பண்ணினது தான் ரசவாதம் செய்த படலம் அப்படிங்கிறது. இப்படி தன்னோட அடியார்களுக்காக இவர் எந்த விதத்திலையும் அருள் செய்ய காத்துன்னு இருக்கார் அப்படின்னு சோமசுந்தர கடவுளோட பெருமையை நமக்கு திருவிளையாடல் புராணம் சொல்லுது. அப்படி இருக்கக்கூடிய அடியார்க்கு எளியரான அவரோட பெருமைகளில் இன்னும் பல திருவிளையாடல்களை நாளை மாலை 7 மணிக்கு நாம் சந்திக்கலாம். ஹர நம பார்வதி பதையே. சத்குரு சுவாமினஹ.